السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. மேன்மைக்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்கள் தரக்கூடிய மக்களாக ஆக்கி தருவானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான முஃமின்களே, ஒரு கஞ்சனின் அடையாளத்தை எப்படியெல்லாம் வெளிப்படுத்துகிறார்கள் என்கிற செய்தி.
ஒரு அரசனும் மந்திரியும் அவர்களோடு சேர்ந்த சிப்பாய்களும் ஒரு காட்டிற்கு வேட்டை நடத்துவதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி செல்கிற பொழுது ஆங்காங்கே அவரவர் பிரிந்து கடைசியில் ராஜாவும் மந்திரியும் மட்டும் தனி இடத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம். நேரங்கள் கடந்து கடந்து மாலை பொழுதை தாண்டி இரவு நேரம் வந்துவிட்டது. கடுமையான தண்ணீர் தாகம் ஏற்பட்டது. குடிப்பதற்கு தண்ணீர் தேடினால் எங்குமே இல்லை. ராஜா மந்திரத்தில் சொல்கிறார், மந்திரி, குடிக்க தண்ணி கட்டாயம் அவசியம் எனக்கு தேவை, எப்படியாவது எனக்கு தண்ணி தேடி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி ராஜா மந்திரிடத்தில் உத்தரவிடுகிறார். மந்திரி தேடி பார்த்துட்டு சொன்னார், ராஜாவே எங்குமே தண்ணியே இல்லையே, நீங்க ரொம்ப தண்ணிக்கு அவஸ்தைப்படுறீங்களே, என்ன பண்றதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி விழி பிதும்பி முழித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஒரு காட்டில் ஒரு குருட்டு மனிதர் தடியை வைத்து தட்டி கொண்டே வருகிறார். மந்திரி சொன்னாரு, ராஜா, யாரோ ஒரு ஆள் வர்ற மாதிரி தெரியும், சவுண்டு கேட்குது டக்கு டக்குன்னு, நான் யாருன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த டக்கு டக்குன்னு வரக்கூடிய சப்தம் எங்கிருந்து வருகிறதோ அங்கே நோக்கி செல்கிறார் மந்திரி. போன ஒரு குருட்டு மனிதன் வந்து நிற்கிறார். அவரை கூட்டு வந்து இந்த மாதிரி ராஜா உங்களை கூப்பிடுறாருன்னு சொல்லி ராஜாவுக்கு முன்னாடி நிறுத்திட்டார். இப்போ ராஜா கேட்டாரு, நீ யாருப்பா அப்படின்னாரு. நான் பக்கத்து ஊர்ல இருந்து இங்கே வந்துட்டு இருக்கிறேன், இன்னொரு ஊருக்கு போறதுக்கு அப்படின்னு சொன்ன உடனே ராஜா சொன்னாரு, எப்பா எனக்கு குடிக்க தண்ணி வேணும், தண்ணி எனக்கு வேணும் அப்படின்னு உடனே அவர் குருன்னு சொல்றாரு, நான் கண்ணு தெரியாதாங்க, தேடி எல்லாம் கொடுக்க முடியாது அப்படிங்கிறார். ராஜா சொன்னார், இல்லை இல்லை, தண்ணி தந்தே ஆகணும், நீ தான் பக்கத்து கிராமத்துக்காரனா இருக்கிற, அதனால உனக்கு தெரியும் அப்படின்னு உடனே அந்த குருட்டு மனிதன் என்ன செஞ்சார் அப்படின்னா, மூக்கை பிடிச்சிட்டு ஒரு மூக்கை அடைச்சிக்கிட்டு ஒரு மூக்கில் காற்று வேகமாக உறிஞ்சார். வலது பக்கத்தில் உறிஞ்சா, அப்புறம் திருப்பி இடது பக்கத்தில் உறிஞ்சார், அப்புறம் முன்னால் உறிஞ்சார், பின்னால் உறிஞ்சார், நாலு திசையில உறிஞ்சார். நாலாவது திசையில உறிஞ்சிட்டு சொன்னார், ராஜா, இந்த மாதிரி பின்பக்கத்தில் தண்ணி நிறைய இருக்கிற மாதிரி தெரியுது, அதெல்லாம் அங்கே தேடி போனால் தண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ராஜாட்ட அந்த குருட்டு மனுஷன் சொல்றார். இப்போ ராஜா கேட்கிறாரு, எப்போ உனக்கு தான் கண்ணு தெரியாதுங்கிறிய, எப்படி பின்பக்கத்தில் தண்ணி நிறையா இருக்குன்னு சொல்ற? இல்லையா, நான் வந்து மூக்கை அடைச்சிட்டு ஒரு மூக்கில் காற்று நாலு பக்கம் உறிஞ்சேன், அதில் குளிர்ந்த காத்தா பின்னால் இருந்து தான் வந்துச்சு, அதனால குளிர்ந்த காற்று எங்கிருந்து வருதோ உங்க தண்ணி இருக்குன்னு அர்த்தம், நீங்க வேணா தேடி பாருங்களேன் அப்படின்னு சொல்லி ராஜாட்ட குருட்டு மனிதன் சொல்றார். பொதுவாக அல்லாஹ்வுடைய பழக்கம் என்ன அப்படின்னா, ஒரு ஆளுக்கு ஒரு உறுப்பை எடுத்துட்டான் அப்படின்னா அந்த உறுப்பின் பலத்தை வேறொரு உறுப்புல கொடுப்பான். நொண்டி ஆட்களை பாருங்க, கால் நொண்டி நொண்டி நடப்பாங்க. ஆனா அல்லாஹ் அந்த ஒரு காலை நொண்டி எடுத்தா ஆக்கினா கூட இன்னொரு காலில் வலிமை இருக்கும், பயங்கரமான வலிமை இருக்கும். இந்த குருட்டுத்தனம் உள்ளவங்களுக்கு சீக்கிரமா அந்த புலனாய்வு செய்யக்கூடிய ஆற்றலை கொடுத்திருப்பான். ஒன்றை எடுத்தால் அல்லாஹ் இன்னொன்று சேர்த்து கொடுப்பான். அந்த மாதிரி இவருக்கு வந்து மூக்க உறிஞ்ச உடனே தண்ணி இங்க இருக்குன்னு சொன்ன உடனே மந்திரி ராஜா சொல்றாரு, தண்ணி தேடி பார்த்துட்டு வாயா பின்னால போய் அப்படிங்கிறார். தேடி போனா உண்மையிலே பெரிய குளம், தண்ணி எடுத்துட்டு வந்து ராஜாவை கொடுத்துட்டார். ராஜா குடிச்சுட்டு சொன்னாரு, எப்பா மந்திரி, இவரை கூட்டு போய் அரசபையில ஒரு இடத்த கொடுத்து ஒரு பட்ட சோறு கொடுத்துரு அப்படின்னார். ஒரு சட்டு ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்துருந்தார். மந்திரி சரி அப்படின்னு சொல்லி கூட்டு போயிட்டாங்க. ராஜாவுடைய சிம்மாசனத்துல அந்த குருடருக்கு ஒரு வேலையும் போட்டு கொடுத்து உட்கார வச்சாச்சு. ராஜா வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். திடீர்னு ஒரு ஆள் பார்த்தா வைரம் கொண்டு வந்திருக்கார், விலை மதிப்பில்லாத வைரம். அது நிறைய வைரங்கள் இருக்கு, எந்த வைரம் நல்ல வைரம் சொல்லி தேடி எடுங்கன்னு சொல்லி சொன்ன பொழுது ராஜா ஒரு நல்ல வைரத்தை தேடி எடுக்கிறார். பார்த்தா ரொம்ப அழகா இருக்குது, ரம்யமா இருக்குது, மனிதனுக்கு கவர்ச்சி உள்ளதா இருக்குது. இந்த இதை எடுத்த மாணிக்கத்தை எடுத்துக்கிட்டு அவர் என்ன செய்யறார் அப்படின்னா, எதுக்கு அந்த குருட்டு மனுஷனை கூப்பிட்டு நம்ம இந்த வைரத்தை என்ன செய்வோம், செக்கப் பண்ணணும்னு சொல்லி அந்த குருட்டாட்ட கொடுத்துட்டு, ஐயா இந்த வைரம் நல்ல வைரமா கெட்ட வைரமா பாருங்க அப்படிங்கிறார். அந்த குருட்டு மனுஷன் என்ன செய்யறாருன்னா, கையில வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு, இந்த வைரத்துல சின்ன கீறல் இருக்குது, அதனால அது நல்ல வைரம் இல்லை, நீங்க கொடுக்கிற அளவுக்கு காசுக்கு போதுமான வைரம் அல்ல, அதை நீங்க திருப்பி கொடுத்துருங்க அப்படிங்கிறார். அரசர் கேட்டார், நீ எப்படியா சொல்ற, கண்ணும் தெரியாது, இந்த வைரத்துல கோடு இருக்குங்கிற எப்படி அப்படின்னு. உடனே அப்ப அந்த குருட்டு மனுஷன் சொன்னாரு, இந்த வைரத்தை கையில வச்சா ஒரு விதமான தாக்கம் ஏற்படும், அந்த தாக்கத்துல ஒரே ஒரு கோடு அளவுக்கு அந்த தாக்கம் இல்லை, அதனால அந்த வைரத்துல ஏதோ ஒரு ஓட்டை இருக்குது, உடசல் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு உடனே சொன்னாரு, அப்ப வந்துட்ட இவனுக்கு ஒரு நேரம் பட்ட சோறு தரல, ரெண்டாவது நேரம் பட்ட சோறு கொடுத்துரு அப்படின்னார். யோசிச்சு பார்த்துட்டு, என்னடா அரச, நம்ம எவ்வளவு பெரிய விஷயங்கள் சொல்றோம், வெறும் சோற கொடு சோற கொடு நினைக்க சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள் நினைச்சிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் அரசர் வந்தாரு. வந்து சொன்னாரு, குருடரே, பார்வை இல்லாதவரே, என் ஊர் மக்களுக்கெல்லாம் நான் அரசனா இருக்கிறேன், ஆனா என்ன எல்லாரும் என்ன செய்யறோம் அப்படின்னா பிச்சைக்காரன் பிச்சைக்காரங்கிறாங்களே, அதான் பிச்சைக்காரனா அப்படின்னு சொல்லி நீ கொஞ்சம் யோசிச்சு சொல்லு அப்படின்னு. அவன் கையை பிடிச்சி கொஞ்ச நேரம் பிடிச்சிக்கிட்டு, ஆமா அரசர், நீங்க பிச்சைக்காரன் தான் அப்படின்னா. என்னடா நீயும் பிச்சைக்காரன் சொல்றீ அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தா எங்க அம்மாட்ட போய் கேட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா அவங்க அம்மாட்ட அரசர் வர, அம்மா அம்மா என்னை பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் மக்கள் சொன்னாங்க, நான் நம்பல. ஏன்ட்ட ஒரு குருடன் இருந்தான், அவன் சொல்றதெல்லாம் சரியா பலிக்கும். இப்போ நான் கேட்டேன், என்னை எல்லாரும் பிச்சைக்காரங்கிறாங்களே, உண்மையில பிச்சைக்காரன் அப்படின்னு அவனும் சொல்றான், நீங்க பிச்சைக்காரன் தான் அப்படின்னு சொல்லிட்டான். எனக்கு ஒன்றும் புரியல, அம்மா நான் உண்மையில பிச்சைக்காரனா அப்படின்னா. அந்த அம்மா சொல்லுச்சு, உங்க அத்தாவுக்கு பிறந்தது 10 பெண் குழந்தை. அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, அவர் 10வது பெண் குழந்தை பிறக்கும் பொழுது அவர் சொன்னாரு, ஆண் குழந்தை தானே பெக்கல அப்படின்னா உன்னை டைவர்ஸ் பண்ணிடுவேன் அப்படின்னாரு. நான் பெக்கிற நேரத்துல எனக்கு பக்கத்துல ஒரு பிச்சைக்காரி ஒரு ஆம்பளை குழந்தைய பெற்றிருந்தா, நான் பெற்ற குழந்தைய அவ இதுல வச்சுட்டு அவ பெற்ற குழந்தைய நான் எடுத்துட்டு வந்துட்டேன், உண்மையிலே நீ பிச்சைக்காரன் தான் அப்படின்னு சொல்லி அம்மா அரசர் சொன்னான். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, சிலருக்கு அல்லாஹ் எனக்கு சொத்து நிறைய கொடுத்துருப்பான், காசு பணத்தை கொடுத்துருப்பான். பாருங்க, கையில் ஈயவே மாட்டான், அது கொடுத்தா குறைஞ்சு நினைப்பான். அது சில ஏழைகள் இருப்பான், அவங்கள்ட்ட அல்லாஹ் கொஞ்சம் தான் கொடுப்பான். ஆனா மனுஷன் என்னன்னா, யாரு கேட்டாலும் இல்லைன்னு சொல்லக்கூடாதனால ஒரு 10ஓ ஒரு 5ஓ எவ்வளவாவது கொடுத்துட்டே இருப்பான். என்ன காரணம் அப்படின்னா, ஏழைகளுக்கு அதனுடைய கஷ்டங்கள்லாம் என்னன்னு அவனுக்கு தெரியும். சில இருக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்களே, கஷ்டம்னா என்னன்னே அவங்களுக்கு தெரியாதனால ஒரு கஷ்டத்தோடு வந்து பிச்சை கேட்கிறான் அப்படின்னா அவனுக்கு கொடுக்கவே மாட்டான். செல்லதா சொல்லுவாங்க, அஸ்ஸகியு கரீபும் மினல்லாஹ், கொடைவள்ளல் இருக்கான தனக்கு கொடுத்ததை பிறருக்கு கொடுக்குறான் பார்த்தீங்களா, இவன் அல்லாஹ்வுக்கு நெருக்கமா இருக்கிறான். கரீபும் மினன்னாஸ், மக்களுக்கும் நெருக்கமா இருக்கிறான். கரீபும் மினல் ஜன்னா, சொர்க்கத்துக்கு நெருக்கமா இருக்கிறான். பஈதும் மினன்னார், நரகத்திற்கு தூரமா இருக்கான்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அதே நேரத்தில் அல் பகீலு பஈதும் மினல்லாஹ், கஞ்சர் இருக்கான் பார்த்தீங்களா, அல்லாஹ்வுக்கு தூரமானவன். பஈதும் மினல் ஜன்னா, சொர்க்கத்துக்கும் தூரமானவன். பஈதும் மினன்னாஸ், மக்களை விட்டும் தூரமாக இருப்பான். கரீபும் மினன்னார், கரீபும் மினன்னார், அவன் நரகத்திற்கு நெருக்கமாக இருப்பான் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, நல்லா யோசிச்சு பாருங்க. நம்மள்ட்ட என்னதான் நம்ம வரும்போது ஒன்றும் கொண்டு வரல, போகும்போது ஒன்றும் கொண்டு போக போறது இல்லை. இருக்கக்கூடிய விஷயத்தை சம்பாதித்த விஷயத்துல நம் மனைவி மக்களுக்கு போக நம்ம ஏழை ஏழை தர்மங்களுக்கு கொடுக்குறோம் பார்த்தீங்களா, இதுதான் நாளைக்கு மறுமையில வறுமை தவிர வேறு ஒன்றும் நமக்கு வரப்போறது இல்லை. அதனால முடிந்த வரைக்கும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அல்லாஹ் நமக்கு எதை கொடுத்திருக்கிறானோ அதை நம் மனைவி மக்களுக்கு கொடுப்பதுதான் தர்மத்தில் சிறந்த தர்மமாக இருந்தாலும், மனைவி மக்களுக்கு கொடுத்தது போக சொந்த பந்தங்கள் யாராவது கஷ்டப்பட்டால், யாராவது சிரமப்பட்டால் அவர்களுக்கு உதவ வேண்டும். அதுபோன்று யாராவது தெரிஞ்சவர்களோ அல்லது மூமின்களோ கஷ்டப்படுகிறார்கள் என்று தெரிந்ததால் நாமே தேடிக்கொண்டு கொடுத்தோம் என்றால் அல்லாஹ் சொல்வான்ல, ஒன்னை நீங்கள் கொடுத்தால் பத்தை தருகிறேன் என்று வாக்களித்திருக்கிறான். நாம ஒண்ணும் இல்லைங்க, இந்த வியாபாரத்துல ஒரு 5 லட்ச ரூபா போட்டா 10 லட்ச ரூபாய் எடுப்போம் நமக்கு தெரிஞ்சா நாம தைரியமா காசு போடுறோமா இல்லையா? அது சில நேரத்துல லாபம் கிடைக்குது, சில நேரத்துல கவுத்து விட்டுருது, அப்படிதானே? ஆனா அல்லாஹ் சொல்றான், நான் ஒன்னை கொடுத்தா பத்தை தருவேன்னு சொல்றான். அப்படிங்கும் போது அல்லாஹ்வுடைய வாக்கு என்னைக்கும் பொய்யாகாது. அதனால முடிந்த வரைக்கும் நாம் இந்த உலகத்தில் எதை சேகரிக்கிறோமோ அதை மனைமக்களுக்கு கொடுப்பதோடு சொந்த பந்தங்களுக்கும் சிரமப்படக்கூடிய மக்களுக்கும் கொடுக்கிற பொழுது அல்லாஹ் வாரி வழங்குவான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. ஏனென்றால் இந்த உலகத்தில் நாம் கஞ்சனாக இருந்தால் நாளை மறுமையிலும் கஞ்சனாக இருப்போம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கொடுத்ததை கொடுக்கக்கூடிய மனதை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.